இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க உத்தமமா நடக்காம பாவத்திற்கும் துன்மார்க்கத்துக்கும் நேரா போனீங்கன்னா வேதம் சொல்லுகிறது பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூணு, ரோமர் மூன்று இருபத்தி மூணு இந்த வசனங்கள்லாம் வாசிங்க அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுது எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. என்னைக்கு பாவத்தை நீங்க துணிகரமா செய்றீங்களோ தேவனுடைய மகிமையை இழந்து போயிருவீங்க. தேவனுடைய மகிமை உங்களை விட்டு விலகி போயிடும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல மாட்டாரு, நீ உத்தமமா நடந்தன்னு சொல்ல மாட்டாரு. பரலோகத்துக்குள்ள நீங்க போக முடியாது. நீங்க நிறைய பேர் நினைக்கிற ஒரே ஒரு காரியம், நான் என்ன பண்ணாலும் நைட்டு வந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோம். காலையெல்லாம் பாவம் செய்வேன், நைட்டு வந்து ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னா அந்த பரிசுத்த தேவன் பரிசுத்தப்படுத்துவாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவாரு. நீங்க தொடர்ந்து துணிகரமா பாவம் செஞ்சீங்கன்னா பாவத்துடைய சம்பளம் மரணம். நீங்க போகிற வழியில உங்களுக்கு விபத்து நேரிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள கர்த்தர் சில சமயங்களை நினைச்சானா இவன் கடைசி வரை கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாங்கனதை செய்வான்னு நினைச்சிட்டானா உடனே தூக்கிடுவாரு. நான் சொல்றேன், நீதியில நடங்க. வேதம் சொல்லுகிறது கபடற்ற உத்தமம் இஸ்ரவேலன்னு சொல்லி நாத்தான் வேலை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய கண்கள் கண்டது. கர்த்தருடைய கண்கள் உங்களையும் பார்த்துட்டு இருக்கு. கர்த்தருடைய கண்களுக்கு மறைவா நீங்க எங்கேயும் ஓட முடியாது. எங்க ஓடினாலும் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள வந்துதான் ஆகணும். நான் சொல்றேன், துணிகரமா பாவம் செய்வீங்களா? பாஸ்டர் நான் குடிக்க மாட்டேன் பாஸ்டர், ஆனா குடிக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, கூட போய் சைடு சாப்பிடு, பாவத்துக்குள்ள போவீங்க. பாஸ்டர் என் ஃப்ரெண்டு பீடி பிடிப்பான் பாஸ்டர், நான் பீடி தான் வாங்கி கொடுப்பேன், சிகரெட் தான் வாங்கி கொடுப்பேன், பாக்கு தான் வாங்கி கொடுப்பேன். பாவத்துக்குள்ள போறதுக்கு தொடக்கமே அதுதான். உங்க வாழ்க்கையில எது தெரியுமா நீதி, எது தெரியுமா உத்தமம்? பாவத்திற்கு உடன்படாமல் இருப்பதுதான் உத்தமம். உங்க குடும்பத்துல இருக்க உங்க பெற்றோர் உங்க தகப்பனோ இந்த காரியங்களை வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லுங்க. தைரியமா சொல்லுங்க, இது கர்த்தருக்கு எதிரானது என்று சொல்லி.